கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் இருபத்தி மூன்று. கடந்த பதிவில் முதல் சீடரை அழைத்தல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று இயேசு அனைவரையும் அறிபவர் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு அனைவரையும் அறிபவர். யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை. இயேசு தூரத்திலிருந்து தனியே வருவதை பார்த்ததும் யூதாஸ் இயேசுவை தேடி வேகமாய் நடந்து, குருவே வாழ்க என்று வாழ்த்தினான். இயேசு அவனை பார்த்ததும் துயரப்பட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே, உம்மை வாழ்த்துகிறேன். நான் கெரியோத் யூதாஸ், என்னை அடையாளம் தெரியவில்லையா? உமக்கு ஞாபகம் இல்லையா என்று கேட்டான். இயேசு யூதாசை பார்த்து, எனக்கு ஞாபகம் இருக்கிறது. கடந்த பாஸ்காவின் போது இங்கே நீ தோமையாரோடு என்னிடம் பேசினாய். அப்போது நடந்ததை சிந்தித்து பார் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, நான் திரும்ப வரும் முன்னே உன் தீர்மானத்தை செய் என்று சொன்னீர். நான் தீர்மானம் செய்துவிட்டேன், நான் வருவேன் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, யூதாஸ், நீ எதற்காக வருகிறாய் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, எதற்கு என்றால் எதற்கு என்று முந்தின தடவை உம்மிடம் சொன்னேன். இஸ்ராயேலின் ராஜ்யத்தை பற்றி நான் கனவு காண்கிறேன். நீரே அதன் அரசர் என்பதை காண்கிறேன் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, அதற்காகவா நீ வருகிறாய் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, ஆம், அதற்காகத்தான். என்னையும் என்னுடைய எல்லாவற்றையும், என் திறமைகள், எனக்குள்ள அறிமுகங்கள், நண்பர்கள், ஊழிய உழைப்பின் களைப்பு எல்லாவற்றையும் உம்முடைய ஊழியத்திற்கும் இஸ்ராயேலை திரும்பவும் கட்டி எழுப்பும் அலுவலுக்கும் ஈடுபடுத்துவேன் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, உன்னை நான் தேடவில்லை யூதாஸ் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, அது எனக்கு தெரியும், ஆனால் நான் உம்மை தேடினேன். நாள் கணக்காய் கோவில் வாயில்களில் உமது வருகையை எனக்கு அறிவிக்கும்படி ஆட்களை வைத்திருந்தேன். உம்மை பின் செல்லும் சிலருடன் நீர் வருவீர் என்றும் அதனால் உம்மை கண்டுகொள்வது எளிது என்றும் எண்ணினேன். மாறாக நீர் இவ்விடத்திற்கு வந்திருந்ததாக எப்படி அறிந்து கொண்டேன் என்றால், ஒரு திருப்பயணிகள் கூட்டம் நீர் ஒரு நோயாளியை குணப்படுத்தியதற்காக உம்மை வாழ்த்தியது. ஆயினும் நீர் எங்கே இருக்கிறீர் என்று யாராலும் சொல்ல முடியவில்லை. அதன் பின் இந்த இடம் எனக்கு ஞாபகம் வந்தது. நானும் இங்கு வந்தேன். இங்கே உம்மை கண்டிராவிட்டால் இனிமேல் உம்மை காண இயலாது என்று கைவிட்டிருப்பேன் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, நீ என்னை கண்டுபிடித்தது உனக்கு நல்லதென்று நினைக்கிறாயா என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, ஆம், ஏனென்றால் நான் தான் உம்மை தேடிக்கொண்டிருந்தேனே, உமக்காக நான் ஆவலாய் இருந்தேன், நீர் எனக்கு வேண்டும் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, ஏன் என்னை தேடினாய் என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே, நான் சொன்னேனே, நீர் என்னை புரிந்து கொள்ளவில்லையா என்று கேட்டான். இயேசு யூதாசை பார்த்து, உன்னை நான் புரிந்து கொண்டேன், ஆம், ஆனால் நீ என்னை பின் செல்லும் முன் நீயும் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என ஆசிக்கிறேன். நாம் நடந்து கொண்டே பேசலாம், வா. யூதாஸ், ஒரு மனித தன்மையான காரணத்திற்காக நீ என்னை பின் செல்ல விரும்புகிறாய். அப்படி வேண்டாம், அதற்காக நான் வரவில்லை என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, ஆனால் யூதர்களின் அரசர் என்று குறிக்கப்பட்டவர் நீர் அல்லவா? தீர்க்க தரிசிகள் கூறியுள்ளார்களே. மற்றவர்கள் வந்திருந்தார்கள், ஆனால் அவர்களிடம் அநேக காரியங்கள் இல்லை. அவர்கள் காற்றினால் தாங்கப்படாத இலைகளைப் போல் விழுந்து விட்டார்கள். ஆனால் நீர் கடவுளை உம்முடன் கொண்டிருக்கிறீர். நீர் புதுமைகளை செய்கிறீரே. கடவுள் எங்கே இருக்கிறாரோ அந்த அலுவலின் வெற்றி உறுதியாகும் என்றான்.
இயேசு யூதாசை பார்த்து, நீ சொல்வது உண்மைதான். கடவுளை என்னுடன் நான் கொண்டிருக்கிறேன். அவருடைய வார்த்தை நான். தீர்க்க தரிசிகளால் நான் முன்னுரைக்கப்பட்டேன். பிதா பிதாக்களுக்கு நான் வாக்களிக்கப்பட்டேன். ஜனங்களால் எதிர்பார்க்கப்பட்டேன். ஆயினும் இஸ்ராயேலே, நீ ஏன் இவ்வளவு குருடாகவும் செவிடாகவும் ஆகி சம்பவங்களின் உண்மையை வாசிக்கவும் காணவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியாமல் ஆகிவிட்டாய்? யூதாஸ், என் ராஜ்யம் இந்த உலகத்தை சார்ந்தது அல்ல. அது உனக்கு மிக நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஒளியையும் மகிமையையும் இஸ்ராயேலுக்கு கொண்டு வரும்படியாக நான் வந்தேன். அது இந்த உலகத்தின் ஒளியும் மகிமையும் அல்ல. நான் ராஜ்யத்திற்கென இஸ்ராயேலின் நீதிமான்களை அழைக்க வந்தேன். ஏனென்றால் இஸ்ராயேலிலிருந்துதான் நித்திய வாழ்வின் தரு வரவேண்டியுள்ளது. இஸ்ராயேலோடுதான் அந்த செடி உருவாக வேண்டியுள்ளது. அதன் சாறு ஆண்டவருடைய இரத்தமாக இருக்கும். அந்த செடி உலகமெங்கும் கால முடிவு வரையிலும் பரவும் தாவரமாக இருக்கும். என்னை முதன் முதல் பின் செல்கிறவர்கள் இஸ்ராயேலில் இருந்து வருவார்கள். என் முதல் ஸ்துதியர்கள் இஸ்ராயேலில் இருந்து எழும்புவார்கள். என்னை துன்புறுத்துகிறவர்களும் இஸ்ராயேலில் இருந்தே வருவார்கள். என்னை கொலை செய்கிறவர்களும் இஸ்ராயேலர்கள் தான். என்னை காட்டி கொடுப்பவனும் இஸ்ராயேலில் இருந்தே வருவான் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, இல்லை குருவே, அது ஒருபோதும் நடவாது. எல்லோரும் உம்மை காட்டி கொடுத்தாலும் நான் உம்மோடு இருந்து உம்மை தற்காப்பேன் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, நீயா யூதாஸ், உன் நிச்சயம் எதிலே ஊன்றி இருக்கிறது என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, நான் மனிதன் என்கிற என் கௌரவத்தில் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, யூதாஸ், அது ஒரு சிலந்தி கூட்டை விட பலவீனமானது.
நேர்மையுடனும் பிரமாணிக்கத்துடனும் இருப்பதற்கு வேண்டிய திடத்தை நாம் கடவுளிடமிருந்து மன்றாட வேண்டும். மனிதன் மனித செயல்களை செய்கிறான். ஞான செயல்களை செய்வது என்பது உண்மையோடும் நீதியோடும் மெசையாவை பின் செல்வதே ஞான செயல்களை செய்வது. அதற்கு மனிதனை சாகடித்து அவனை மறுபடியும் பிறக்க செய்ய வேண்டும். அந்த அளவு செய்ய உன்னால் முடியுமா என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, முடியும் குருவே, எப்படி பார்த்தாலும் இஸ்ராயேலில் எல்லோரும் உம்மை நேசிக்க மாட்டார்கள். ஆனால் மெசையாவுக்கு கொலைஞர்களையும் துரோகிகளையும் இஸ்ராயேல் கொடுக்காது. உமக்காக இஸ்ராயேல் நூற்றாண்டுகளாக காத்திருக்கிறதே என்றான். இயேசு யூதாசை பார்த்து, இஸ்ராயேல் அவர்களை எனக்கு கொடுக்கும். தீர்க்க தரிசிகளை, அவர்களுடைய வார்த்தைகளை, அவர்களின் முடிவை நினைத்துக்கொள். அநேகர் என் நிமித்தம் ஏமாற்றம் அடையும்படி எனக்கு நியமிக்கப்பட்டுள்ளது. அவர்களுள் நீ ஒருவன். யூதாஸ், உன் முன்பாக இங்கு சாந்தமான சமாதானமுள்ள ஓர் ஏழை மனிதன் இருக்கிறான். அவன் ஏழையாகவே இருக்க விரும்புகிறான். என்னை மற்றவர்கள் மீது சுமத்தவும் போர் எழுப்பவும் நான் வரவில்லை. எந்த ராஜ்யத்திற்காகவோ எந்த அதிகாரத்திற்காகவோ நான் எந்த வலியவனோடும் சக்தி படைத்தவனோடும் போராடப் போவதில்லை. ஆன்மாக்களுக்காக சாத்தானுடன் மட்டுமே நான் போரிடுகிறேன். என்னுடைய அன்பு என்னும் நெருப்பினால் சாத்தானின் சங்கிலிகளை உடைக்க நான் வந்திருக்கிறேன். இரக்கத்தையும் பரித்தியாகத்தையும் தாழ்ச்சியையும் கற்பையும் கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறேன். உனக்கும் மற்ற அனைவருக்கும் நான் சொல்கிறேன், மனித செல்வங்களுக்கு ஆசைப்படாதீர்கள். நித்தியமான நாணயங்களுக்காக உழையுங்கள். ரோமையையும் அதிகார வர்க்கங்களையும் நான் வெல்வேன் என்று நீ நினைத்தால் நீ உன்னையே ஏமாற்றிக் கொள்கிறவனாக இருப்பாய். ஏரோதுகளும் சீசர்களும் நான் மக்கள் கூட்டங்களுக்கு போதிக்கும் போது அமைதியாக உறங்கலாம்.
யாருடைய செங்கோலையும் பறிக்க நான் வரவில்லை. என்னுடைய நித்திய செங்கோல் ஏற்கனவே தயாராய் இருக்கிறது. ஆனால் என்னை போல் அன்பாகவே இருக்கிறவனை தவிர வேறு யாரும் அதை பிடிக்கவே விரும்ப மாட்டார்கள். யூதாஸ், நீ போ, போய் சிந்தனை செய் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே, என்னை தள்ளி விடுகிறீரா என்று கேட்டான். இயேசு யூதாசை பார்த்து, நான் யாரையும் தள்ளி விடுவதில்லை. ஏனென்றால் தள்ளி விடுகிறவன் நேசிப்பதில்லை. யூதாஸ், இதற்கு நீ என்ன சொல்கிறாய்? ஒரு மனிதன் தன்னிடம் ஒரு தொற்று நோய் இருப்பதை அறிந்து அதை அறியாத இன்னொருவன் தன்னிடம் வந்து தான் பருகும் கிண்ணத்திலேயே அவனும் பருக வேண்டும் என்று கேட்கும் போது, நீ செய்வதை நிதானித்து செய் என்று சொல்கிறான். இதை நீ என்னவென்று சொல்வாய்? பகை என்பாயா, அன்பு என்பாயா என்று கேட்டார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, அன்பு என்றுதான் சொல்வேன். ஏனென்றால் ஆபத்தை அறியாத அம்மனிதன் தன் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ள அவன் விரும்பவில்லை என்றான். இயேசு யூதாசை பார்த்து, நல்லது, இப்படியே என் செயலையும் எடுத்துக்கொள் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே, உம்முடன் நான் வருவதால் என்னுடைய ஆரோக்கியம் கெட்டுவிடுமா? ஒருபோதும் இல்லை என்றான். இயேசு யூதாசை பார்த்து, யூதாஸ், உன் ஆரோக்கியத்தை கெடுப்பதை விட நீ அதிகமான கேட்டை செய்யலாம். தான் நீதியை செய்வதாக கருதி கொண்டு கொலையை செய்கிறவனுக்கு குற்றமிராது. ஏனென்றால் அவனுக்கு உண்மை தெரியவில்லை. ஆனால் ஒருவன் உண்மை தெரிந்தும் அதை கடைபிடியாமல் அதன் எதிரியாக மாறினால் அவனுக்கு பெரும் குற்றமாகும். இதை நீ கவனமாக சிந்தனை செய் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, நான் அப்படி செய்ய மாட்டேன். குருவே, என்னை ஏற்றுக்கொள்ளும். என்னை உம்மால் மறுக்க முடியாது. நீர் இரட்சகராய் இருந்து நான் ஒரு பாவி என்றும் தவறி போகிற ஆடு என்றும் பாதை விலகிய குருடன் என்றும் காண்கிறீர் என்றால் என்னை காப்பாற்ற ஏன் மறுக்கிறீர்? என்னை ஏற்றுக்கொள்ளும். நான் மரணம் வரையிலும் கூட உம்மை பின் செல்வேன் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, மரணம் வரையிலும், அது உண்மைதான், அப்படியானால் என்றதும் யூதாஸ் இயேசுவை பார்த்து, அப்படியானால் என்ன குருவே என்று கேட்டான். இயேசு யூதாசை பார்த்து, வருங்காலம் கடவுளின் உள்ளத்தில் இருக்கிறது, போ, நாம் நாளை மச்ச வாசலில் சந்திப்போம் என்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே நன்றி, ஆண்டவர் உம்மோடு இருப்பாராக என்றான். இயேசு யூதாசை பார்த்து, அவருடைய இரக்கம் உன்னை ரட்சிப்பதாக என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் இருபத்தி மூன்று இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் லேவியை அழைத்தல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.